ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜிடி சேனல். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர் என்ன நம்ம சேனலில் உள்ள நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஜிடின்னு நம்ம gutstailorன்ற சேனலோட நேமை தான் நான் வந்து ஜிடின்னு எப்போவுமே வந்து சுருக்கி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய வைக்கிறதுக்கு அரிசி வந்து எவ்வளோ தேவை, உளுந்து எவ்வளோ தேவை அப்படிங்கிறத கரெக்டாக வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ மாடியில் போய் நான் வந்து காய வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து ஒரு டீச்சர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இந்த ரேஷன் அரிசி நல்லதா கெட்டதா எனக்கு உண்மைக்கே அது தெரியாது. ஆனால் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, அதுதான் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க மெனக்கெட்டு கேட்டிருந்தாங்க, ரேஷன் அரிசி தான் வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு ரேஷன் அரிசியும் சாப்பாட்டு அரிசியும் சேர்த்து எனக்கு வந்து ரெடிமிக்ஸ் ரெடி பண்ணி தரீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்காகவே நான் அதை வந்து தனியாக ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மருந்து குழம்பு தூளுக்கு நான் வந்து எல்லாத்தையும் அதை பதமாக வதக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது மருந்து குழம்பு தூள் இல்லை மருந்து செலவு தூள், ஸோ என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க இல்லையா. நம்ம வந்து எனக்கு எங்கள் சைடில் வந்து இது மருந்து குழம்பு தூள்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த பொருளுக்கான தேவையான எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா வதக்கி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு செட்டாக நான் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு செட் வந்து ரெடி பண்ணேன், அப்புறம் ஒரு செட் வந்து ரெடி பண்ணேன். ஸோ எல்லாத்தையுமே கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஆற வச்சுருவேன். ஸோ வதக்கி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஆற வச்சதுக்கு அப்புறமா அரைச்சி இந்த மாதிரி பவுட்ரு எடுத்து இதை ஃபுல்லாக சலிச்சுக்கிட்டேன். இது சலிக்கிறதுக்கு மட்டுமே எனக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. இவ்வளோ டைம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சி சலிக்கணும். அவ்வளோ சீக்கிரம் மருந்து தூளை வந்து நீங்கள் வீட்டில் அரைக்கவே முடியாது. மெஷினில் கொடுத்தீங்கன்னா செத்த நேரத்தில் அரைச்சி கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் மிக்சியில் அரைக்கணும்னா அந்த ஒன்று ஒன்றுமே வந்து பவுட்ரு ஆகவே ஆகாது. ஆனால் நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் அரைச்சேன். அவ்வளோ மணமாக இருந்தது. சரி, வாங்கினவங்களும் வாங்கினவங்களும் சரி ரொம்ப நல்லா இருக்குது, அப்படியே அந்த வாசனை அப்படியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மறுநாள் வந்து ஒரு வீட்டுக்கு அரைக்கக்கூடிய கொஞ்சம் அரிசி எல்லாமே இருந்தது. அதாவது வீட்டுக்குன்னா கொஞ்சம் சேல்ஸுக்கு அவன் வீட்டிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது வந்து கொஞ்சம் லேட்டாக ஊற வச்சுட்டேன். நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரியம் ஒன்று அதுக்காக போயிருந்தேன். சரி, காலையில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று நான் ஊற வச்சுட்டு ஒரு மதியமாக வெய்ய வந்துடுச்சு அந்த டைமில். அந்த டைமில் தான் அரைச்சிட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு தேவையான இட்லி மாவு எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிருவேன். இதெல்லாம் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து கேட்டை ஃபுல்லாக பூட்டி தான் வச்சுருவேன். பூட்டி வச்சுட்டு தான் நான் வந்து உள்ளுக்கு வந்து வேலை பார்ப்பேன். ஏன்னா தோட்டத்தில் தான் வந்து கிரைண்டர் எல்லாமே நான் வந்து போட்டுக்கிறேன். அங்கேயுமே வந்து தரை போட்டு ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கும் இந்த ரெடிமிக்ஸு இட்லி பொடி இல்லை இந்த மசாலா ஐட்டம் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்க, உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னாலும் எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே வந்துடும்.
இந்த தெராசு வந்து பார்த்திங்கன்னா ரெடிமிக்ஸும் வந்து பேக்கிங் பண்ணுவேன். இது இல்லாமல் டெய்லியுமே வந்து இட்லி மாவு, அதில் வந்து அதாவது லிக்விட் மாவு, தண்ணி ஊற்றி அரைச்ச மாவு, அது வந்து தனியாக வந்து டெய்லியுமே பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம டெய்லி தொடச்சி தொடச்சி வச்சாலும் அந்த தெராசு வந்து அந்த மாவு வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும். இது நம்ம வந்து ரெடிமிக்ஸ் மட்டும் பேக் பண்ணோம் அப்படின்னா அது ரெடிமிக்ஸ் தனியாக வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் தனியாக வச்சுக்க முடியாதுன்னா ஒரே தெராஸ்லேயே வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ ரெடிமிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது எப்போனா நம்ம அரைக்கும் போது ரெடி பண்ணி ஒரே டைமில் நான் பேக் பண்ணுவேன், அது எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இது வந்து அன்னன்னைக்கு தேவைக்கு அரைச்சி ஆகணும். ஸோ அன்னன்னைக்கு தேவைக்கு அரைக்கும் போது அது இந்த மாதிரி லைட்டாக சிந்துறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நான் அந்த வாளி எல்லாமே அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வாங்குறவங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவேன். வீட்லேயே வந்து வாங்கிப்பாங்க. நான் எதுவும் கடைங்களுக்கெலாம் பெருசாக போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. தேவையான அளவுக்கு அன்னன்னைக்கு அரைச்சி ரெடி பண்ணிடுவேன். இப்போ நம்ம மொத்தமாக அரைச்சாலும் எனக்கு மீந்து கொஞ்சம் நான் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி மீந்து போகிறது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் பார்த்தேன், சரி நம்ம வந்து ஒரே திரியாக ஒரே நாளில் அரைக்காமல் டெய்லியும் அன்னன்னைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் அரைச்சிப்போம் அப்படின்ட்டு நான் டெய்லியுமே இதை வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை ஆரம்பிக்கும் போதுமே வந்து எல்லாருமே சொன்னாங்க, ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இது எப்படி இவ்வளோலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பெருசாக பண்ண முடியல, இல்லை நம்ம கடைக்கு போடுறோம் அப்படி இப்படின்றதெல்லாம் விட ஏதோ ஒன்று பண்ணுவோம், ஆரம்பிக்கும், நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். எது எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து ஒன்று ஒன்றா ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து பாத் ஒன்பது பொருளில் ஆரம்பித்தது இன்றைக்கி இருபது பொருள் வந்து நிற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எள்ளு பொடியும் அழகாக அரைச்சி அவங்களுக்கான ஆர்டரை நான் வந்து முடித்து கொடுத்துட்டேன். ஸோ ஆர்டர் கொடுத்தும் வாங்குறவங்க இருக்காங்க, இவ்வளோ தேவை அவ்வளோ தேவைன்னு அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அது வந்து ஆன்லைனாக இருந்தாலும் ஆஃப்லைனாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு என்ன மசாலா ஐட்டம் வேணும் அப்படின்னாலுமே நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறோம், இல்லை ஒரு நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னா இவன் என்ன சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவான் இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காமல் நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம். அதனால் அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்தில் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. So thank you friends.